Kanimozhi versus Radhika Sarathkumar. Kanimozhi Radhika Sarathkumar இடையே தூத்துக்குடி எம்பி தொகுதியில் மோதல் நடைபெற இருக்கிறது என அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கனிமொழி இருமுறை திமுக சார்பில் ராஜ்யசபா உறுப்பினராக பதவி வகித்து வருகிறார். அவரது பதவிக்காலம் வருகிற ஜூலையில் முடிகிறது. 2G வழக்கிலிருந்து விடுதலையான கனிமொழி அடுத்தபடியாக நேரடியாக மக்களை சந்தித்து வாக்குகளை பெற்று எம்பியாக விரும்புகிறார். இதற்காக கனிமொழி தேர்வு செய்திருக்கும் தொகுதி தூத்துக்குடி. ஏற்கனவே இதே மாவட்டத்திற்குட்பட்ட வெங்கடேசபுரம் கிராமத்தை நாடாளுமன்ற உறுப்பினருக்கான மாதிரி கிராமமாக தத்தெடுத்திருந்தார் கனிமொழி. கடந்த சில ஆண்டுகளில் அந்த கிராமத்திற்கு பல்வேறு திட்டப்பணிகளையும் மேற்கொண்டார். இதன் மூலமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் தனக்கு கிடைத்திருக்கும் இமேஜ் மற்றும் அந்த பகுதியில் கணிசமாக உள்ள நாடார் சமூகத்தினரின் வாக்குகளை மனதில் வைத்து கனிமொழி இந்த தொகுதியை தேர்வு செய்திருப்பதாக தெரிகிறது. திமுக சார்பில் நடைபெறும் ஊராட்சி சபை கூட்டங்களை கடந்த 2 வாரங்களாக தூத்துக்குடியில் முகாமிட்டு மேற்கொண்டு வருகிறார் கனிமொழி. இந்த ஊராட்சி சபை கூட்டங்கள் கிட்டத்தட்ட கனிமொழியின் தேர்தல் பிரச்சாரமாகவே பார்க்கப்படுகிறது. சில இடங்களில் நூலகங்களுக்கு அந்த பகுதியினரின் கோரிக்கையை ஏற்று தனது சொந்த பொறுப்பில் நூல்களை வழங்கியிருக்கிறார் கனிமொழி. இப்படி தூத்துக்குடியில் சுழன்று கொண்டிருக்கும் சூழலில் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி மகளிரணி தலைவி ராதிகா சரத்குமார் சில தினங்களுக்கு முன்பு தூத்துக்குடியில் அந்த கட்சியின் தென்மண்டல மகளிரணி கூட்டத்தை நடத்தினார். சரத்குமாரும் இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். ஏற்கனவே சரத்குமார் தென்காசி, திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட்ட போது ராதிகா சரத்குமார் இந்த பகுதியில் பிரச்சாரம் செய்திருக்கிறார். கடந்த காலங்களில் திமுகவுக்காகவும் அவர் பிரச்சாரம் செய்தார். இப்போது முதல் முறையாக அவரே தேர்தலில் களம் காண முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. தூத்துக்குடி தொகுதியில் கணிசமாக உள்ள நாடார் சமூக வாக்குகளை சரத்குமார் மூலமாகவும் நாயுடு சமூக வாக்குகளை தனது பிரச்சாரம் மூலமாகவும் கொண்டு வந்து சேர்க்க முடியும் என ராதிகா நம்புகிறார். RK நகர் இடைத்தேர்தலின் போது டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக இருந்த சரத்குமார் அண்மையில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசினார். எனவே அதிமுக அணியில் ராதிகா சரத்குமார் போட்டியிடுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் இன்னும் கூட்டணி பேச்சுக்களை தொடங்காத நிலையில் தூத்துக்குடியில் ஸ்டார் வேட்பாளர்கள் களமிறங்க ஆயத்தமாகி இருப்பது பரபரப்பாகியுள்ளது. இரண்டு கம்யூனிஸ்டுகளும் இணைய வேண்டியது காலத்தின் கட்டாயம். இதை இந்திய கம்யூனிஸ்ட் உணர்ந்திருப்பதோடு இணைப்புக்கு தயாராகவும் இருக்கிறது. ஆனால் தன்னை எப்போதும் இந்திய கம்யூனிஸ்டை விட உயர்வாக கருதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோ இந்த இணைப்புக்கு தயாராகாமல் வெகு காட்டுகிறது. காம்ரேடுகள் கட்சியை பற்றி அரசியல் விமர்சகர்களின் விமர்சனம்தான் இது. இதில் துளியும் பொய்யோ மிகைப்படுத்தலோ இல்லை என்று அரசியல் அரங்கம் ஏற்றுக்கொள்வதும் உண்மை. சூழல் இப்படி இருக்கையில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை மனதில் வைத்து இரண்டு கம்யூனிஸ்டுகளும் நெருங்கி வந்து நட்பாக செயல்பட்டு எதிர்க்கட்சிகளுக்கு பெரும் சவாலாய் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நடக்கும் யதார்த்தமோ எதிர்மறையாகவே இருக்கிறது. நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் முற்பட்ட சமூகத்தினரில் பொருளாதார ரீதியில் பின்தங்கியவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு எனும் மோடி அரசின் முடிவுக்கு தமிழகத்தில் அத்தனை கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்க மார்க்சிஸ்டோ ஆதரவு தெரிவித்திருக்கிறது. அதிலும் மார்க்சிஸ்ட் எம்பியான TK Rangarajan மத்திய அரசின் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளார். இந்த விஷயத்தில் ரங்கராஜனின் கருத்துக்களை மிக அழுத்தமாக மறுத்திருக்கிறார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாநில செயலாளர் தா. பாண்டியன். இதற்கு கம்யூனிஸ்ட் எரிச்சல் காட்டிட இரண்டு காம்ரேடு கட்சிகளுக்கும் இடையில் உரசல் மூண்டிருக்கிறது. இந்த நிலையில் இது பற்றி வாய் திறந்திருக்கும் டி.கே. ரங்கராஜன், முற்பட்ட சமூகத்தில் உள்ள ஏழை மக்களுக்கும் இடஒதுக்கீடு தரப்பட வேண்டும் என்பதுதான் இடதுசாரிகளின் கருத்தாக இருந்து வருகிறது. மார்க்சிஸ்டுகள் இதில் எப்போதும் தெளிவாக இருக்கிறோம். ஆனால் இந்திய கம்யூனிஸ்டுகள் ஏன் இதை எதிர்க்கிறார்கள் என்பதற்கு அவர்கள்தான் விளக்கம் சொல்ல வேண்டும். புதுச்சேரியில் நடந்த கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் ஒரு பக்கத்தில் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருப்பவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம் என இருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அடிப்படை திட்டமும் இதைத்தான் சொல்லுகிறது. ஆனால் இப்போது தா பாண்டியனை அதை எதிர்க்கிறார் என்றால் எப்படி? என்னை பொறுத்தவரையில் இந்த விஷயத்தில் தா பாண்டியன் தனது சொந்த கருத்தை தான் பதிந்துள்ளார். அது அவரது கட்சியின் கருத்தில்லை என்றிருக்கிறார். ஆக இரு கம்யூனிஸ்டுகளுக்குள்ளும் உருவாகியிருக்கும் இந்த உரசல் தேர்தல் நேரத்தில் பின்னடைவை உருவாகியிருப்பது உறுதி. 40 தொகுதிகளும் நாடாளுமன்ற தேர்தலில் வின் பண்ணி ஆக வேண்டும் என்று வெறித்தனமாக உழைக்கும் ஸ்டாலின் கூட்டணியில்தான் இரண்டு கம்யூனிஸ்டுகளும் இருக்கிறார்கள். இப்படி இவர்கள் தங்களுக்குள் மோதிக்கொள்வதால் கூட்டணியின் வெற்றிக்கு சிக்கல் வந்துவிடக்கூடாதே, மோடி பற்ற வைத்த வெடியை இவர்கள் கையில் தூக்கி வைத்துக் கொண்டு சண்டை போடுகிறார்களே என்று கடும் டென்ஷனில் மு.க. ஸ்டாலின் இருக்கிறாராம். இவங்களை மாற்றவே முடியாதா? பொது எதிரியை விட்டுட்டு பர்சனல் எதிரிகளை விரட்டிட்டு இருக்காங்க, சரிப்பட்டு வரலன்னா கிளம்ப சொல்லுங்க என்று கடும் சவுண்டு விடுகிறாராம் தன் சகாக்களிடம் திமுக தலைவர்.